அனைவருக்கும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து அதே சனி பயிற்சி பலன்களுடைய கண்டினியூவேஷன் பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான லக்னம் நம்ம ஏற்கனவே இதற்கு முன்னாடி மேஷம் முதல் கன்னி வரை சனி பயிற்சிக்கான பலன்கள் பார்த்துருக்கோம். அதாவது அது குறித்த பலன்கள் திரும்ப நீங்க பார்க்கணும்னா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க அந்த பழைய பலன்களை பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது துலாம் முதல் தனுசு லக்னம் வரை அதற்கான சனி பயிற்சி ஏஎல்பி முறையில, அந்த லக்னம் ஏஎல்பி லக்னமா இருக்கணும், அந்த முறையில அவங்களுக்கு வந்து என்ன பலன்கிறத பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? சரி, இப்போ இந்த துலாம் லக்னம், இந்த துலாம் லக்னம் சரிங்களா, இந்த லக்னத்திற்கு சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க இருக்கிறோம். இப்ப இந்த லக்னத்திற்கு சனி பகவான் என்னென்ன ஆதிபத்தியம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் வாங்குறாரு. அவர் எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா 6ஆம் பாவத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் வாங்கிய சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ வந்து வீடு சார்ந்த கடன் வாங்கக்கூடிய நிலை வரும், குழந்தைகள் படிப்பிற்கு கடன் வாங்கக்கூடிய நிலை வரலாம். ஆனா அதெல்லாம் ஒரு சுப கடனாக தான் இருக்கும் இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ பாக்கியம் இல்லாட்டினா ஏதாவது கோவில் தர்ம காரியங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக இவங்க வந்து கடன் படுறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது ஒரு சுப கடன் வகையில வர்றதற்கான வாய்ப்புகள் உண்டு இவங்களுக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அமையறதற்கான பாக்கியம் இருக்கு, கடன் வாங்கி அமையறதற்கான பாக்கியங்கள் இவங்களுக்கு இருக்கு. இவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த லக்னத்தை சேர்ந்தவர்கள் ஏஎல்பி லக்னம் துலாம் லக்னமா இருக்கிறவங்க பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக அடுத்த லக்னம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ஏஎல்பி போயிட்டு இருக்குன்னா இவங்களுக்கு சனி பகவான் என்னென்ன ஆதிபத்தியம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ 3க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் வாங்கிட்டு 5ல இருக்கிறாங்க. ஸோ நல்ல ஆதிபத்தியம் தான் வராங்க சனி பகவான். சரிங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு இந்த டைம் பீரியட், இந்த ஏஎல்பி விருச்சிகத்துல போயிட்டு இருக்கிறவங்களுக்கு டைம் பீரியட் ஒரு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாம். 3க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் வாங்கிட்டு 5ல இருக்கிறாங்க. ஸோ முயற்சியே நல்ல ஒரு பாக்கியமா இருக்கும் அவங்களுக்கு. நல்லா முயற்சி பண்ணா பாக்கியமான விளைவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு சார்ந்த முயற்சிகள் இவங்க பண்ணாங்கன்னா அதுவே நல்லபடியா அமையறதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து இந்த விருச்சிக லக்னம் ஏஎல்பி போயிட்டு இருக்கிறவங்க அம்மாவை வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது தாயார் அவங்கவுங்க தாயாரை வழிபட்டாங்கன்னாலே, அவங்கள நினைச்சிட்டு ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சாலே நல்ல பலன்கள் இவங்களுக்கு அமையும். சரிங்களா? சரி, அடுத்தபடியாக நம்ம அடுத்த லக்னம் என்ன பார்க்க இருக்கிறோம்னா தனுசு லக்னம் பார்க்க இருக்கிறோம். இப்ப இந்த தனுசு லக்னத்திற்கு 2க்கும் 3க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் வந்து 4ஆம் பாவத்துக்கு போறாரு. சரிங்களா? அப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து கவனமா இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லபடியா வர முடியும். அடுத்தபடியாக முயற்சி, வீடு சார்ந்த முயற்சிகள் இவங்களும் பண்ணலாம். அது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கும் அமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கும் ஓரளவு நல்லபடியாகவே இந்த பலன்கள் அமையறதற்கான வாய்ப்புகள் நல்லபடியா இருக்கு. இப்போ இந்த லக்னத்தை சேர்ந்தவர்கள், இந்த விருச்சிக லக்ன, மன்னிக்கணும், இந்த தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்கள் வந்து அம்மன் வழிபாடு பண்றது வந்து ரொம்ப நல்லது. இதை தொடர்ந்து அடுத்த லக்னங்களுடைய பலன்களை அடுத்த வீடியோல வெளியிட இருக்கிறோம். நீங்க தொடர்ந்து சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல ஜாதகங்கள் உங்களுக்கு பலன் பார்த்து சொல்லணும்னா, உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்க்க வேண்டியிருக்குன்னா ஸ்க்ரீன்ல வரக்கூடிய இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் பேசிஸ்ல ஜாதகங்கள் நல்ல முறையில பார்த்து தரப்படும். மிக்க நன்றி அனைவருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எனது குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க.